mm ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி ஏ முகுந்தன் முரளி.
அருமையான கருத்துக்களை எல்லாம் பேசினார். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. இந்த பிள்ளை பிள்ளையை பெற்றால் கண்ணீர், தென்னையை வளர்த்தால் இளநீர். இவர் இளநீரா கண்ணீரான்னு தெரியாம பேசியிருக்கார். அற்புதமான பேச்சு. அதுக்காகத்தான் இவர் நம்ம எங்கள் வீட்டு பிள்ளை நம் சங்கத்திற்கு வச்சிருக்கிறோம். மிக ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ராசிபுரம் மாணிக்கம் அவர்கள் ஒரு பத்தே நிமிடம் பூரா விஷயங்களை கற்க வேண்டும் என்று அன்புடன் அழைக்கின்றேன். இன்னும் போத்துறேன், அதை பத்தி என்ன?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அனைவருக்கும் மாலை வணக்கம்.
வணக்கம்.
வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை, ஓங்குக ஜோதிடர்கள் ஒற்றுமை. இந்த சங்கத்தினுடைய நிர்வாகிகள், பொருளாளர், செயலாளர், சக பொறுப்பில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும், அனைத்து விதமான ஜோதிட கலைஞர்களுக்கும் இந்த மாலை நேர வணக்கத்தை கூறிக்கொண்டு, நாளைக்கு நாம் வந்து
சரி, ஒவ்வொன்றா கொண்டாடி போயிருக்கோம்.
ஏடா தம்பி, ஏடா வேணா, எத்தனை உனக்கு எத்தனை எனக்கு கத்தியை செய்தாரே
ஏற்கனவே போட்டாச்சு இல்லை,
இல்லை, உங்களுக்கு இல்லை.
அதானே
நிர்வாகிகள் யாருக்காவது
ஐயா மாறி
இது வரைக்கும் பொன்னாடை போத்தலைன்னா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மாரிமுத்து மாரிமுத்து
நம்முடைய நிர்வாகி பிகேஜி மாரிமுத்து அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஏடா எந்த போற?
இரு, நானே பிடிக்கிறேன்.
ஆ, எப்போ?
ஆ போத்தி போத்தி வச்சுங்கண்ணா.
சரி. ஆ சரி.
அப்படியே எங்கே
ஆ ஆ ஆ மாம்சம் அப்படியே சனி வாழ்க சார் பொன்னாடை போர்த்தப்படுவோம்.
ஆ
சொல்லுங்க. சனி வாழ்க.
நம்ம அருமை நண்பர் ஈரோடு சனிவாழ்க குணசேகரன் நாடி நூல் வித்தகர் அவருக்கு பொன்னாடை போத்தி மரியாதை செய்யப்படுகிறது.
ம் அப்படியே ஒரு ஒரு
பிகேசி
தலைவர் ஈரோடு ஆனந்த் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்படுகிறது.
அவங்க தத்தெடுத்த அப்பன் போதும்.
அவரை தத்தெடுத்து கொண்ட ஈரோடு பி கே எஸ் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார். பெத்தெடுக்க முடியவில்லை என்றால் தத்தெடுத்துக் கொள்வது இயல்புதானே. அதாவதுங்க, இன்னைக்கு என்ன நடக்குதுங்கிறது எப்படி நீங்க கிரகத்தை அடைவுல நீங்க கொண்டு வருவீங்க? இன்னைக்கு என்ன நடந்திருக்கு? இப்ப சென்னையில வெள்ளம் வந்திருக்குது, அடுத்தது தூத்துக்குடியில வெள்ளம் வந்திருக்குது. இதுக்கு என்ன கிரக அடைவு? இந்த கிரக அடைவை நீங்க ஆராய்ச்சி பண்ணணும். இதை பத்தி யாராவது பேசுறதுக்கு முயற்சி பண்ணணும். இப்ப நவம்பர் மாதம் ஒன்னாம் தேதி காலையில் ஒன்பது மணிக்கு ராகு கேது திருக்கணிதத்து பிரகாரம் பயிற்சி ஆனார். அப்ப ராகு என்ன பண்ணிட்டாரு? மீனத்துக்கு போயிட்டாரு. அவர் வந்து ரேவதி நாலாம் பாதத்துக்கு போயிட்டாரு. அப்ப ரேவதி நாலாம் பாதத்துக்கு போனா ராகு என்ன பண்ணுவாரு? ஆட்டோமேட்டிக்கா அவர் வந்து மீனத்துக்கே தான் அம்சத்துல வருவார். அதே மாதிரியே கேது என்ன பண்றார் அப்படின்னா கன்னியில வந்து சித்திரை ரெண்டாம் பாதத்துக்கு போறாரு. அப்ப சித்திரை ரெண்டாம் பாதத்துக்கு போகையில் என்ன ஆகுதுன்னா அதே ராகு கேது வர்க்கோத்தம் அடையுது. மண் ராசியிலையும் நீர் ராசியிலையும் வர்க்கோத்தம் பெறுது. அடுத்தது வந்து நீங்க எல்லாரும் இருக்கீங்கன்னா உங்க லக்கணம் ஒண்ணு, உங்க ராசி, உங்க நட்சத்திரம், நீங்க திதி, யோகம், கரணம் எதை வேணாலும் வச்சுங்க. ஒரு ஜாதகர் அப்படின்னா அந்த குரு தான் ஜாதகர், குரு தான் ஜீவன். இந்த குரு இன்னைக்கு எப்படி இருக்காருங்கிறது தான் முக்கியம். இந்த குரு வந்து கோச்சாரத்துல இன்னைக்கு வக்கரகதியில் இருக்கார். வக்கரகதியில் இருக்கிறதுல தவறே கிடையாது. ஆனா அந்த குரு என்ன பண்றாருன்னா கேது நட்சத்திரத்தை தாண்டி அவர் பரணி நட்சத்திரத்துக்கு வந்துட்டு பரணி நட்சத்திரத்துல இருந்துகிட்டு ரிவேர்ஸ்ல போய் நவம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி அவர் என்ன பண்றாருன்னா அசுவனி நாலாம் பாதத்துக்கு போறார். அப்ப அசுவனி நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு குரு போகையில என்ன ஆகுறாரு? ஆட்டோமேட்டிக்கா அங்க ஒரு கடகராசி உள்ள பூந்துருது. அப்ப அசுவனி நாலு அப்படிங்கிற அம்சத்துல எங்க வரும்? கடகம் வருதா? கடகம் தானே வரும். அப்ப மீனும் கடகமும் வேலை செய்யுது. அப்ப மீனும் வேலை செய்யல, கதை புயல் எந்திரிக்குது.
கடக வேலை செய்யல ஆத்துல வெள்ளம் அதிகம் வருது, டேம்ல அதிகம் வெள்ளம் வருது. ரெண்டாவது குரு வந்து ஜீவன். இந்த ஜீவன் வந்து கேது நட்சத்திரத்துல சேர்ந்ததுனால மக்கள் எல்லாம் வந்து துன்பத்துக்கும் சிரமத்துக்கும் ஆளாட்படுறாங்க. இப்ப இதே கே கேது நட்சத்திரத்துல குரு இன்னும் எவ்வளவு நாளைக்கு சஞ்சாரம் பண்ணுவார் அப்படின்னா பிப்ரவரி மாசம் ரெண்டாம் தேதி வரைக்கும் சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்ப பிப்ரவரி மாசம் ரெண்டாம் தேதி வரைக்கும் இன்னும் கூட இந்த பேரிடர்கள் உலக அளவில், மாவட்ட அளவில், மாநில அளவில் அல்லது வெளிநாடு இந்த மாதிரி இடத்துல பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதிக்குள்ள இன்னும் உயிர் சேதங்கள், தண்ணியினால பாதிப்பு, கடல் சீற்றம், அதிகப்படியான பனி பொழிவுகள் ஏற்படுறது, அதிகப்படியான ஜீவன்கள் அதாவது ஜீவராசிகள் பாதிக்கிறது, மக்கள் அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மக்கள்கள், குருனா நூறு, இப்ப குருனா நூறுன்னு ஒரு எண்ணிக்கை, அதாவது ஒட்டுக்கா ஒரு நூறு பேரை பாதிச்சிருச்சு, ஒரு நூறு பேரை வெள்ளம் அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு, ஒரு நூறு பேர் வந்து போய் சிக்கிக்கிட்டாங்க. இப்போ ஒரு நூறு பேர் வந்து ஜெயிலுக்கு போயிட்டாங்க, நூறு பேர் வந்து துப்பாக்கி குண்டுக்கு இரையாயிட்டாங்க, ஒரு நூறு பேர் வந்து கைது பண்ணிட்டாங்க. இப்ப நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த மாதிரியே கைது பாதிப்பு இதெல்லாம் கொடுக்கும். அதனால வந்து அவங்கவுங்க ஜாதகத்தை நீங்க அப்படியே வச்சுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு உங்க டெபாசிட்ல இருக்கிற பணம் வேணுங்கிறப்ப எடுத்துக்கலாம். அன்னன்னைக்கு நம்ம கைக்கு வருமானம் வர்றது, இந்த கைக்கு வர்ற வருமானத்தை நாம எப்படி எப்படியெல்லாம் அனுபவிக்கிறோம், செலவு பண்றோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு கோச்சாரத்துல கிரகங்கள் வந்து எந்த வீட்டில் இருக்குது, எந்த சாரத்துல போகுது, அந்த சாரநாதன் எங்க இருக்காரு, அவர் அம்சத்துல எந்த வீட்டில் வந்து இயங்குறாருங்கிறத தெளிவா பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஜனங்களுக்கு நாம வந்து ஒரு சொல்லக்கூடிய சொல்யூஷன் வந்து மிகவும் ஏற்றதாகவும் மிகவும் மக்களுக்கு ஒரு நன்மையாகவும் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய வாடிக்கையாளர் அதிக ஆக ஆக தான் நம்மளுடைய பேரும் புகழும் பொருளாதாரமும் நம்மளுக்கு அதிகம் வரும். அதனால வந்து இப்போ அவங்க குழந்தைங்க வெளியில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க, வெளியூர்ல தங்கி படிக்கிறாங்க. இப்போ உக்ரைன்ல படித்த குழந்தைங்களாம் திரும்பி வந்துட்டாங்க, ரஷ்யாவில் படித்த குழந்தைங்களாம் திரும்பி வந்துட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா கோச்சார கிரகம் குரு, ராகு, கேது, சனி யாருடைய நட்சத்திரத்தில் இயங்குறாங்க, அவங்க அம்சத்துல எந்த வீட்டை தொட்டு போறாங்க, அடுத்தது எந்த வீட்டை அவங்க தொட போறாங்க, எந்த காலில் இயங்குறாங்கிறத ரொம்ப தெளிவா பார்த்தீங்கன்னா ஒரு ஜோதிடம் அப்படிங்கிறது சோதிக்க சோதிக்க திடம் சோதிடம்.
ஆக நாம் எந்த அளவுக்கு சோதிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய துன்பங்களையும் சோதனையும் இருந்து நாம் விடுபட்டு சீரும் செல்வாக்கோடும் செழிப்போடும் அனைத்து ஜோதிடர்களும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் நிறைந்த புகழும் நிறைந்த ஆரோக்கியத்தோடும் வாழ வேண்டும் என்று நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய பள்ளிப்பாளையம் இந்த ஜோதிட மாநாட்டு சங்கத்திலே எனக்கு பேசுகின்ற வாய்ப்பை அளித்த அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
துணைத் தலைவர் கனி ராவுத்தர்குளம் பி சுப்பிரமணியம் அன்னார் அவர்களுக்கு பள்ளிப்பாளையம் ஜோதிடர்கள் சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. பலத்த கரகோஷத்துடன் அவருடைய உழைப்பை ஏற்று அவருக்கு நல்ல மரியாதை தருமாறு வேண்டிக் கொள்கின்றேன்.
ஆ அடுத்து பேச விட சொல்லுங்க.
தனிமால் வா.
ஆ.
எங்க இவர் எங்க பிகேசி முத்து அங்கே நம்பாள்.